பிறர்பால் அவர் செய் கேட்டினிக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை. எனவே தமிழர் தோளெழுந்தால் எஞ்சுவதில்லை, உலகில் எவரும் எதிர்நின்றே என் தாத்தா பாவலர் பெருஞ்சித்தனார் கூறுகிறார். தமிழ் தேசியம் என்னும் உயிர்ப்பு நிலை தத்துவத்தை முன்வைத்து எழுச்சியும் புரட்சியுமாய் இப்பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற மாமன்மார்களுக்கும் சித்தப்பாமார்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் கோத்தகிரி தமிழவனின் புரட்சி வணக்கங்கள். அடும்பு, அதிரல், அவரை, அனிச்சம், ஆத்தி, ஆம்பல், ஆரம், ஆவிர், இருளாரி, இலவம், ஈங்கை, உந்துல், எருவை, எருழம், கன்னி, காரந்தை மலர், கருவிளை, காஞ்சி, காந்தால், காய, கல்வி, குடலி, குரவம், குருசம், குறுக்கத்தி, குறுகளை, குருந்தம், குவளை, குறிஞ்சி, கூவிர், கூவிளம், கைதை, கொகுடி, கொன்றை, கோங்கம், கோடல், செண்பகம், சிந்து, சுள்ளிமலர், சூரல், செங்கோடு, செம்மல், செருத்தி, செருவிளை, சேட, சேலம், ஞாலம், தனக்கம், தலவம், தாமரை, தாளிமலர், தில்லம், தில்லை, திலகம், தும்பை, துள ஆய், நந்தி, நரவம், நாகம், புன்னாகமலர், நாகம், நெய்தல், நீல்நறு நெய்தல், பகன்றை, பசும்படி, பைனி, பாலசம், பாங்கா, பாதிரி, பிடவம், பிண்டி, பித் பித்தகம், பீரம், புன்னை, பூளை, போங்கை, மணிச்சிகை, மரா, மா, மானோட்டு, முல்லை, கள்ளிவர் முல்லை, மவ்வல், வகுளம், வஞ்சி, வடவனம், வாழைமரம், வச்சி, வேங்கை. இந்த மலர்களை எல்லாம் எடுத்து எனது குல தெய்வங்களான மா வீரர்களுக்கும் ஏழ்வரின் விடுதலையே இனத்தின் விடுதலை என்ற ஒற்றை கொள்கையை முன்வைத்து உயிர் நீத்த என் அத்தை செங்கொடிக்கும், என் சித்தப்பா முத்துக்குமாருக்கும், என் மாமா அப்துல் ரவூப்புக்கும், நீட் தீட்டே என்று உயிரிழந்த என் அத்தை அனிதாவிற்கும், என் அக்கா பிரதிபாவிற்கும், காவேரி எங்கள் உரிமை என தன் உடலை தீக்கு இரையாக்கிய என் சித்தப்பா விக்னேசுக்கும் இந்த மலர்களை எல்லாம் எடுத்து வீர வணக்கம் செலுத்தி எனது உரையை துவங்குகிறேன். தமிழ் தேசியம் என்னவென்றே இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகுதான் மிக அனைவராலும் பேசப்பட்டு வந்தது. என் பெரியப்பா சீமான் வந்த பிறகுதான் இது சாத்தியமாச்சு. வந்தவன் போனவெல்லாம் தமிழினத்துக்கு தலைவன் என்று சொல்லி இன்றைக்கு திருடனுக்கு தேள் கொட்டியது போல திரு திருன்னு முழிக்கிறத நாம பார்த்துட்டு இருக்கோம். மொழிப்போர் ஈகியர்களின் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தொடங்கியது. அந்த போராட்டத்தை காரணம் காட்டி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தவர்கள் நாங்கள் வந்தால் தமிழ்நாட்டில் எல்லாவற்றையும் சரி செய்து விடுவோம் என்று கூறினார்கள். ஆனால் இவர்கள்தான் தாய்மொழி தாய்மொழி கல்வியான தமிழை ஒழித்துவிட்டு தனியார் பள்ளிகளை துவங்கியது இவர்கள்தான் என்பதை மறந்துவிடக் கூடாது. என் பெரியப்பா சீமான் மீது எத்தனையோ விமர்சனங்கள், திராவிட கட்சிகள் எத்தனையோ விமர்சனங்களை வைக்கின்றார்கள். அவர்களுக்கு என்ன, அதிமுக திமுகவை திட்டுவது, திமுக அதிமுகவை திட்டுவது, காங்கிரஸ் பிஜேபியை திட்டுவது, பிஜேபி காங்கிரஸை திட்டுவது, இதுதான் அவர்களின் தத்துவம். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், அவங்களுக்கு தத்துவம் இல்லை, நம்ம கிட்ட தத்துவம் இருக்கு. தத்துவமே இல்லாதவர்கள் தத்துவத்தை முன்வைத்து கட்சி நடத்தும் என் பெரியப்பாவை விமர்சிப்பது ஆகச்சிறந்த நகைச்சுவை. சீமான் என்பவர் இரண்டு கை இரண்டு கால் உள்ள ஒரு சதை பிண்டம் அல்ல, அது தமிழ் தேசியத்தின் கருத்தியல் குறியீடு. எங்களின் எதிர்கால வாழ்க்கையை கடந்து செல்லும் பாதை, காலத்தின் கட்டாயம். எங்களது தேசிய தலைவரை பேசி அஞ்சிய காலத்தில் ஊர்கள் தோறும் தெருக்கள் தோறும் வீதி வீதியாக சென்று என் தலைவரை பேச வைத்தவர் என் பெரியப்பா சீமான் அவர்கள். இந்த செயலுக்காக அவர் ஒன்றும் ராயல்டி கேட்கவில்லை. ராயல்டி வியாபாரிகள் தான் ராயல்டி கேட்பார்கள். சிலர் சொல்றாங்க திராவிட கட்சிகள் திராவிட கட்சிகள் எல்லாம் சொல்றாங்க, இங்க ஜெயலலிதா ஜெயலலிதா இடத்தையும் கருணாநிதி இடத்தையும் நிரப்புறதுக்கு தான் ஆள் தேவைன்னு. நான் சொல்றேன் இந்த மேடையில இருந்து எம் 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 ஐயா காமராசர் அவர்களின் இடத்தையும் கக்கன் இடத்தையும் நிரப்புவதற்கே இங்க ஆள் தேவை. தமிழ்நாட்டில் எத்தனை கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இப்படி திராவிட கட்சிகள் ஆட்சி செய்து என்ன என்ன பண்ணாங்க தமிழ்நாட்டுல? அவங்களுக்கு ஒரே ஒரு நோக்கம் தான், இந்த மண்ணை ஆட்சி செய்யணுன்றது அவங்க நோக்கம். ஆனா நாங்க அப்படி இல்லை, எங்களை போல நீங்க வாழணும், அதுக்காக தான் நாங்க இங்க போ இங்க நின்று போராடிட்டு இருக்கோம். சிறகு விரிந்து உதையொன்று அழியும் எதற்காக? முளைக்க ஒருபடி மண் தேடி தர முடியுமா உங்களால்? தர முடியுமா? விவசாயத்தையும் ஆடு மாடு மேய்க்கிறதையும் அரசு பணி அப்படின்னு சீமான் சீமான் சொல்றாரு, அதை நாங்க எப்படி ஏத்துக்கிறது என்று எல்லாரும் சொல்றாங்க. விவசாயம், அதாவது விவசாயி சேத்துல கால் வச்சாதான் நமக்கு சோறு. விவசாயம் இல்லைன்னா நம்ம அடுப்புல எல்லாம் சோறு பொங்காது. அப்படியாப்பட்ட விவசாயத்தை நாங்கள் அரசு பணியாக நியமிக்கிறோம் என்று கூறினால் அதை ஆகச்சிறந்த நகைச்சுவை என்று கூறுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்க எப்ப பார்த்தாலும் தமிழ் தமிழர்கள் தமிழ் தமிழர்கள் என்றே பேசுகிறீர்கள். பின்ன தமிழ்நாட்டுல தமிழ் தமிழர்களை பேசாம இந்தி இந்தியர்கள் நான் பேச முடியும்? இப்படி பேசினா இனவெறியர்கள், இன தீவிரவாதிகள், இன துரோகிகள். ஆமாம், நாங்கள் இனவெறியர்கள் தான். எங்கள் இனம் அழிவின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறது. அந்த இனத்தின் மீது நாங்கள் அதீத பற்று வைத்திருக்கிற ஒரு இனவெறியர்கள் தான். எங்களின் பண்பாடு, கலாச்சாரம் இன்று எப்படியாப்பட்டதா இருக்கிறது? தப்பாட்டம், கும்மியாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், சதுராட்டம், குறவன் குறத்தி ஆட்டம், இப்படி இப்படியாப்பட்ட தொல்குடி ஆடற்கலைகள் எல்லாம் இன்று சிதைக்கப்பட்டு சாதிய கலைகளாக மாற்றப்பட்டு வந்தன. எங்களின் எங்களின் பாட்டுகளான தெம்மாங்கு பாட்டு, கும் தெம்மாங்கு பாட்டு, அறுவடை பாட்டு, பள்ளு பாட்டு, ஒப்பாரி தாலாட்டு போன்ற பாடல்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டன. எங்களின் தாய்மொழி தமிழ் கல்வி இன்று எப்படி இருக்கிறது? நீங்க எல்லாரும் ஒன்னே ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கோங்க. மலையாளி மலையாள மொழியில் பேசுகிறார்கள், கன்னடர்கள் கன்னட மொழியில் பேசுகிறார்கள், தெலுங்கர்கள் தெலுங்கு மொழியில் பேசுகிறார்கள், மராட்டி மராட்டி மொழியில் பேசுகிறார்கள், குஜராத்தி குஜராத்தி மொழியில் பேசுகிறார்கள். ஆனால் நாம் மட்டும்தான் வீரியத்தோடும் கண்ணியத்தோடும் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது.
உலகத்திலேயே ரெண்டு மொழியில கையெழுத்திடுற ஒரு இனம்னா அது தமிழ் இனம் மட்டும்தான். ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும். என் பேர் தா தமிழவன், நான் டி தமிழவன் போட்டா அது எனக்கு அசிங்கம், அது எனக்கு அசிங்கம். ஆங்கிலத்துல நீங்க கையொப்பம் கையொப்பம் இடுங்கன்னு சொன்னா நான் கையொப்பம் இடுறேன், அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆங்கிலம் என்பது வெறும் மொழி, அதுவே அறிவு அல்ல. வெள்ளை என்பது வெறும் வெறும் நிறம், அதுவே அழகு அல்ல. ஆங்கிலம் ஏ ஃபார் ஆப்பிள் என்று அகரத்திற்கு உணவை உதாரணமாக தான் கற்பிக்குது. ஆனா தமிழ் மட்டும்தான் ஆ என்றால் அம்மா, ஆ என்றால் அப்பா என்று தொப்புள் கொடி உறவை சொல்லி கற்பிக்கிறது. இப்படியாப்பட்ட ஒரு புரட்சியும் எழுச்சியும் எந்த ஒரு மொழியிலும் கிடையாது. இவ்வுலகம் மொத்தத்தையும் ஒரு இனம் கட்டியாளும் வாய்ப்பும் தகுதியும் இருக்கிறது என்றால் அது தமிழை தாய்மொழியாக கொண்ட இனத்திற்கு மட்டும்தான் உண்டு. ஆள போறான் தமிழன் உலகம் எல்லாமே என்று உரக்கச் சொல்லுங்கள். சத்தியத்தை சத்தமாக கூறுவதில் தவறு ஏதுமில்லை. ஆனால் இன்றைய தமிழனால் உலகத்தை கட்டியாள முடியுமா என்பது இல்லை. தன்னிலத்தை தன்னால் கட்டியாள முடியாது. காரணம், இன்றைய தமிழன் பேசுவது தமிழில் அல்ல, தமிழங்கலத்தில் பேசிக் கொண்டு திரிகிறோம். உயிர்மையை தாய்மையிலிருந்து அறுத்து எறிந்துவிட்டு பிறமொழி கலப்போடு பேசிக் கொண்டு திரிகிறோம். நாக்கை கூட திருத்த முடியாத தமிழனால் நாட்டை எப்படி திருத்த முடியும் என்ற கேள்வி எழுகிறது. நீங்க ஒரே ஒரு அடிப்படையா தெளிவா புரிஞ்சுக்கொள்ளுங்க. இயேசு பிறப்பதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்களின் தொன்மை இலக்கண நூலான தொல்காப்பியம் உருவாகிவிட்டது. இயேசு பிறந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு பின்னர் பின்னர் ஆங்கிலமே உருவாகிறது. எடுத்துக்காட்ட, இந்த வருஷம் தாஸ்தி லீவுன்னு சொல்றோம். வருஷம் என்பது சமஸ்கிருதம், தாஸ்தி என்பது உருது, லீவ் என்பது ஆங்கிலம். இப்படியாப்பட்ட கலப்பு சொற்களை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். என்றைக்கு நாம் காண்பது, கற்பது, கேட்பது என எல்லாமே தமிழ்படுத்தப்படுகிறதோ அன்றைக்கு உலகம் மொத்தத்தையும் ஓர் இனம் கட்டியால் கட்டியாளும் வாய்ப்பும் தகுதியும் உருவாகும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இது சத்தியம். நாங்கள் என்ன சொல்றோம் நாங்கள் என்ன சொல்றோம் இங்கு வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, அது எமினத்தின் பெருமை. ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு, அது எமினத்தின் அடிப்படை உரிமை. The Tamil people political fundamental rights என்று கூறுகிறோம். காவிரி போராட்டம் வந்துச்சு, இங்குள்ள கர்நாடகர்கள் யாரையாவது நாங்கள் அடித்தோமா? முல்லை பெரியாறு பிரச்சனை வந்துச்சு, இங்குள்ள மலையாளிகள் யாரையாவது நாங்கள் அடித்தோமா? பாலாறு பிரச்சனை வந்துச்சு, இங்குள்ள தெலுங்குகள் யாரையாவது நாங்கள் அடித்தோமா? காவிரி பிரச்சனை வரும்போது கர்நாடகத்தில் என் தாத்தா வயது இருக்கக்கூடிய ஒருவரை அடித்தார்கள். முல்லை பெரியாறு பிரச்சனை வரும்போது மலையாளிகள் தமிழ் பெண்களின் மார்பை கசக்கினார்கள். தெலுங்கு பாலாறு பிரச்சனை வரும்போது தெலுங்கர்கள் ஆந்திராவில் பன்னெண்டு தமிழர்களை சுட்டுக் கொன்றார்கள். ஏன்? செம்மரம் வெட்டினார்கள் என்று அவர்கள் மீது ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி அவர்களை சுட்டுக் கொன்றார்கள். ஆனால் நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் மாந்தநேயர்கள் அல்ல, உயிர்மை நேயவாதிகள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
எம்மின தலைவர் கூறுகிறார், ஒரு ஒரு போரின் வெற்றியை தீர்மானிப்பது அந்த இனத்தின் ஆயுத பலமோ ஆட்பலமோ அல்ல, அந்த இனத்தின் விடாமுயற்சியே என்று கூறுகிறார். எங்களிடம் அது இருக்கிறது. வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரும் எங்கள் முயற்சி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. தமிழ் பாட புத்தகத்தில் வெறும் வட இந்தியர்கள், வெறும் வட இந்தியர்கள், பாலர்கள் ஆண்டா, தோமர்கள் ஆண்டா, அவன் ஆண்டா, இவன் ஆண்டான்னு சொல்றியே. வெள்ளையர்களை எதிர்த்து புறமுதுகிட்டு ஓடச்சதிய முப்பத்தாம் வேலுநாச்சியார் பத்தி இல்ல, குயிலிய பத்தி இல்ல, பூலிதேவனை பத்தி இல்ல. ஆனா வட இந்தியாவுல அவன் ஆட்சி செய்தான், இவன் ஆட்சி செய்தான் மட்டும் இருக்குது. அப்பனா நீங்க உள்ள அடிப்படையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்களின் ஒட்டுமொத்த பண்பாடும் கலாச்சாரம் விவசாயம் எல்லாமே அழிந்து கொண்டு வருகிறது என்பதை நீங்கள் நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இரட்டை மெழுகுவர்த்தி இரட்டை மெழுகுவர்த்திக்கு வா வாக்களியுங்கள், நாளைய தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள் என்று கதறினோம். யாருமே கேட்கல. இன்றைக்கு எட்டு வழிச்சாலை, மீத்தேன், ஈத்தேன் இது எல்லாமே வந்துருச்சு. ஐயா ரஜினிகாந்த் சொல்றாரு, நான் வந்து எல்லாத்தையும் சரி செஞ்சிருவேன். ஐயா கமல்ஹாசன் சொல்றாரு, நான் வந்து எல்லாம் சரி செஞ்சிருவேன். உடனே ஒன்று சொல்றேன், ரஜினி களத்துல களத்துல இறங்குவாரு காலா படத்துல, கமல் கருத்து பேசுவார் பிக் பாஸ் மேடையில. இவங்க இருவருமே இப்படிதான் செய்வாங்க. ஆனா நாங்க அப்படி இல்லை. மாற்று அரசியலை முன்வைத்து அடுத்த தலைமுறைக்கான ஒரு உயர்மைய அரசியலை முன்வைக்கிறோம். நாங்கள் அப்படி கிடையாது. ஐயா கமல்ஹாசனா இருந்தாலும் சரி, இமயமலையில போய் சொட்டரை போட்டு இங்க இருந்து ட்விட்டர் போடுற ஐயா ரஜினிகாந்தா இருந்தாலும் சரி, போன முறை செயல் தலைவராக இருந்து இந்நாள் தலைவராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினா இருந்தாலும் சரி, நீங்க எல்லாரும் வாங்க, விவாதத்துக்கு வாங்க. உங்களுக்கு சுண் உங்களுக்கு துண்டுச்சீட்டை எழுதி தர வந்தாலும் சரி வாங்க, விவ விவாதத்துக்கு வாங்க. மழலையர் பாசறையான எங்களிடம் வாங்க. என்ன முதல்ல நீங்க தாண்டுங்க, இல்லைன்னா மழலையர் பாசறை இருக்கக்கூடிய என் தமிழ் மொழியரசனை தாண்டுங்க, என் அக்கா தமிழ் தாண்டுங்க, என் நண்பன் என் நண்பன் புதுவை கவிபாரதியை தாண்டுங்க. அதுக்கப்புறம் வச்சுக்கலாம். உலகத்திலேயே உலகத்திலேயே ஒரு கட்சியில மூணே மூணு பாசறை இருக்கு. மூணே மூணு பாசறை இருக்கா? நாம் தமிழர் கட்சியில கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை. திராவிட கட்சிகள் ஊழல் ஒழிப்போம், ஊழல் ஒழிப்போம், ஊழல் ஒழிப்போம்னு சொல்றாங்க. ஆனா அவங்களதான் ஊழலையே ஊழலே செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் சுற்றுச்சூழலை பத்தி பேசுறாங்க, ஆனா அவங்க தான் இந்த சுற்றுச்சூழலை எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருக்காங்க. மழலையர் பாசறை சீமான சின்ன குழந்தைகளை வச்சு அரசியல் நடத்திட்டு இருக்காருன்னு எல்லாரும் சொல்றீங்க. நான் இங்க நின்று பேசிக்கொண்டு இருக்கிற நிலம் என்னுடையது அல்ல, அடுத்த தலைமுறைக்கான நிலம். அந்த நிலத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மழலையர் பாசறை போராடி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. என் பெரியப்பா அவர் விதை, அவர் விதைத்த தமிழ் தேசிய கருத்தியல் கொள்கையிலும் உயிர்மினேய தத்துவங்களும் இன்று விதைத்து இங்கு இங்கு ஒரு பெரும் புலிக்கூட்டமாய் நின்று கொண்டிருக்கிறது. இங்குள்ள என் தலைவர் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், கோட்டையில் ஒரு நாள் புலிக்கொடி பறக்கும். அன்று ஈழத்தமிழன் தன் கடைசி சொட்டு ரத்தத்தில் கரு கொண்டு உரு கொண்டு நிற்கும் எங்களின் தமிழ் தேசியம் அரசாளும். சாதியத்தை ஒழித்து தமிழனால் இணைய முடியாது. தமிழனால் இணைந்தால்தான் சாதியை ஒழிக்க முடியும். சாதியத்தையும் தலித்தையும் கையில் கையில் கொண்ட அரசியல் நடத்தும் தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் ஆண்ட பரம்பரையோ ஆண்ட சாதியோ அல்ல.
ஆண்ட ஒரு பெரும் தேசிய இனம் என்பதை மறந்துவிடக் கூடாது. எங்களிடம் எங்களிடம் இருக்கிற தத்துவத்தை நீங்கள் முன்வைத்து வாருங்கள். நாம் தமிழர் கட்சி என்பது மக்கள் மக்களுக்கானது, அடுத்த தலைமுறைக்கானது என்பதை நீங்கள் நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நாங்கள் நாங்கள் அடுத்த தலைமுறைக்கான ஒரு உயிர்மினைய அரசியலை முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் அதனால் இங்கு கல்வி வியாபாரமாக்க போடக்கூடாது, விவசாயம் அழிந்து விடக்கூடாது, இங்குள்ள வளங்களை நாங்கள் மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். அதனால் உங்களின் பொன்னான வாக்கை செலுத்துங்கள் என்று கூறினோம். நீங்கள் செலுத்தாமல் ஒரு கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் உங்கள் வாக்கை விற்றுவிட்டீர்கள். அதனால் இனிமேல் உங்களின் தலைவிதியை மாற்றுவதற்கான ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாம் தமிழர் கட்சி தான் தமிழ்நாட்டின் கடைசி நம்பிக்கை. அதையும் நீங்கள் விட்டுவிட்டீர்கள் என்றால் உங்களை காப்பாற்றுவதற்கு நாம் தமிழர் கட்சியை தவிர வேறொன்றும் இல்லை. நான் சொல்வதற்கு வேறொன்றும் இல்லை. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
அடுத்தது.